ஆற்காட்டில் நடைபெற்ற தனியார் அறக்கட்டளையின் விருதுகள் வழங்கும் விழாவில் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் S.M.சுகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் உள்ள திருமண மண்டபத்தில் தனியார் அறக்கட்டளையின் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விஐடி கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் ஜி வி செல்வம் மற்றும் ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் S.M.சுகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்பட்டு வரும் நபர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் உரையாற்றிய அதிமுக மாவட்ட செயலாளர் S.M.சுகுமார், இளைஞர்கள் எந்தவிதமான தவறான பழக்க வழக்கங்களுக்கும் ஆளாகாமல் கல்வியில் சிறந்து விளங்கிட வேண்டும் என ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.